அனைவருக்கும் வணக்கம். நாம் தினமும் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளாக கருதக்கூடக்கூடிய கடுகை பற்றி ஒரு சின்ன சின்ன குறிப்புகளாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் கடுகை வைத்து ஒரு சின்ன குறைபாடுகளுக்கு எப்படி தீர்வை பெறலாம்ங்கிறதையும் நாம் பார்க்கலாம். ஏன் கடுகுக்கு நம் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, நாம் இயற்கையாகவே கடுகை சமையலில் பயன்படுத்தும் போது அதனுடைய பொதுவான மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தோம்னா, இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகவும், உணவுல ஏதாவது ஃபுட் பாய்சன் மாதிரி இருந்தால் அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகவும், செரிமானம் சார்ந்த குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளாகவும், ஒற்றை தலைவலிக்கு ஒரு அரு மருந்தாகவும், விக்கலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகவும், இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகவும், உள் உறுப்புகளினுடைய செயல்பாடுகளை அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பொருளாகவும் இருக்கின்ற காரணத்தினால தான் நாம் தினந்தோறும் உணவுல கடுகை சேர்த்து பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். நாம் டெய்லி சேர்க்கிறோம், ஆனால் அதனுடைய பலன் என்பது நமக்கு முழுமையாக தெரிவது இல்லை. அதற்காகத்தான் அஞ்சரை பெட்டியின் அரு மருத்துவங்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய குறிப்புகளாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடியது இந்த கடுகு. உயர் இரத்த அழுத்தத்துக்கு மட்டும் கிடையாது, கட்டுப்படுத்த முடியாத இருமல், தொடர்ந்து இருமிக்கொண்டே இருப்பவர்களுக்கு அந்த இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாகவோ இந்த கடுகு விளங்கும். இந்த இரண்டு குறைபாடுகளுக்கும் நாம் கடுகை எவ்வாறு மருந்தாக செய்து சாப்பிடலாங்கிறத பார்க்கலாமா? இதற்கு தேவையான பொருட்கள் வெறும் கடுகு மட்டும்தான். கடுகு பிளஸ் தேன். இப்போ கடுகு என்று சொன்னோம்னா ஒரு இரண்டு கிராம் அல்லது மூன்று கிராம் அளவிற்கு கடுகு எடுத்துக்கொள்ளலாம்.
இரண்டு அல்லது மூன்று கிராம் அளவிற்கு கடுகை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்து பொடி செஞ்சுக்கிறணும். பொடி செஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்து சிறிதளவு தேன் விடணும். தேன் விட்டு பாத்திரத்தை நாம் சூடுபடுத்தணும். லைட்டாக மிதமான சூடாக இருக்கணும், ரொம்ப அதிகப்படியான வெப்பம் வைக்கக்கூடாது. இருக்கிறதுலையே குறைவான வெப்பத்தில் அடுப்பை பற்ற வச்சு அதில் பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் தேனை ஊற்றி அதை லைட்டாக சூடுபடுத்தி, அதற்கடுத்து நாம் ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடுகு பொடியை போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மெழுகு பதம் வந்த உடனே அடுப்பை அணைச்சிடும். இதுதான் செய்முறை. இந்த மெழுகு பதம் வந்த உடனே அடுப்பை அணைச்சு ஆற வச்சதுக்கு அப்புறம் அதிலிருந்து ஒரு சுண்டைக்காய் அளவு, அளவு என்று பார்க்கும் பொழுது ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்து வாயில போட்டு உமிழ்நீரோட கலந்து சாப்பிடலாம். இது எந்த இருமல், ஒருவர் தொடர்ந்து இருமிக்கொண்டே இருந்தால் அந்த நேரத்துல இது மாதிரி கடுகு கொஞ்சம் அதிகமாக போட்டு பொடி செஞ்சு வச்சு தேனோடு கலந்து சுண்டக்காய் மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மூன்று மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு சுண்டைக்காய் அளவு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்பேற்பட்ட இருமலும் உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் வந்துடும். சரி, இப்ப உயர் ரத்த அழுத்தத்தினால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்னா அவர் ஏற்கனவே மருந்து மாத்திரை பிரஷருக்காக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அதை எதையும் நீங்க நிப்பாட்ட வேண்டாம். அதனோடு சேர்ந்து காலையில ஒரு சுண்டக்காய் அளவு, மதியானம் ஒரு சுண்டக்காய் அளவு, இரவு ஒரு சுண்டைக்காய் அளவு சாப்பாட்டுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அல்லது சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து இந்த சுண்டக்காய் அளவு தேனும் கடுகும் கலந்த அளவை எடுத்து தினந்தோறும் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. இதனோடு நீங்க உயர் ரத்த அழுத்தத்திற்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனையும் நீங்க நிப்பாட்ட வேண்டாம். இந்த ரெண்டையும் தொடர்ந்து சாப்பிடுங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் அந்த அளவீடு பார்த்து மாத்திரையினுடைய அளவை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு அது மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து சாப்பிடும்போது முழுமையாக உயர் ரத்த அழுத்த மாத்திரையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இது மிக மிக எளிமையான ஒரு செயல்பாடு தான். ஏன்னா இன்றைக்கு பார்த்தோம்னா உயர் ரத்த அழுத்தத்திற்கு எடுக்கக்கூடிய மாத்திரையே பலவிதமான பக்க விளைவுகளை உருவாக்குகிறது என்று எல்லோருக்குமே தெரியும். அப்ப அதற்கு மாற்றாக இந்த கடுகு தேன் கலந்த கலவையை பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா இது ஒரு மிக பணங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே கிடையாது. நம்ம அஞ்சரை பெட்டியில் அன்றாடம் நாம் உணவுல சேர்க்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான். இதனால எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. ஒரு எளிமையான ஒரு வைத்திய குறிப்பு தான். ஏனென்றால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதை போல இந்த கடுகை பயன்படுத்தி எப்பேற்பட்ட உயர் ரத்த அழுத்தத்தையோ நம்ம கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். நான் செஞ்சு பார்ப்பீங்க இல்லையா? முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு. முயற்சி பண்ணி பார்த்துட்டு பலன் உணர்ந்து மற்றவங்களுக்கும் இதில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைக்கு இதே கடுகை வச்சு இன்னொரு எளிமையான மருத்துவ குறிப்பு என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க.